இப்போ எல்லாரும் வந்து இந்த இறைவனிடம் கையேந்துங்கள் பாட்டு கேட்டிருப்பீங்க. ஸோ நான் படிக்கிறது கொஞ்சம் தப்பு இருந்தாலும் அந்த மெட்ல எல்லாம் செட் பண்ணிக்கிங்க. ஸோ அவங்க நான் முடிஞ்ச பாடுறேன். ஏன்னா இல்லை, லிரிக்ஸ் அது இல்லை, லிரிக்ஸ் ஓன் லிரிக்ஸு.
என்னால முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்றேன். இருந்தாலும் நீங்க தான் ஒத்துழைக்கணும்.
அதனால கொஞ்சம் இதாக இருந்தாலும்
ஒத்துழைச்சுக்குங்க.
ஒத்து வரலைனாலும் கொஞ்சம் அவங்க அவங்க மைண்ட் செட் பண்ணிக்கிங்க. ஸோ அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். விழிப்புணர்வு தீபமேற்றுங்கள், அது பலன் தராமல் போவதும் இல்லை. பொறுமையுடன் இருந்து பாருங்கள், அது கிடைக்காமல் போவதும் இல்லை. விழிப்புணர்வு தீபமேற்றுங்கள், அது பலன் தராமல் போவதும் இல்லை. பொறுமையுடன் இருந்து பாருங்கள், அது கிடைக்காமல் போவதும் இல்லை. ஓஷோ நான் என்று சொல்லும் மனம் இல்லாதவர், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவர், துன்பத்தை துயரத்தை பார்க்கின்றவர், எண்ணங்களை இதயங்களை உணர்கின்றவர். விழிப்புணர்வு தீபமேற்றுங்கள், அது பலன் தராமல் போவதும் இல்லை. ஓஷோ தாகத்துடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவர், அல்ல துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவர், சமமாக யாவரையும் நடத்துபவர், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவர். அல்லல்படும் மாந்தர்களை அயராயுங்கள், ஓஷோவின் பேரருளை நம்பி நில்லுங்கள். குருவிடத்தில் குறையனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள். விழிப்புணர்வு தீபமேற்றுங்கள், அது பலன் தராமல் போவதும் இல்லை. ஓஷோ தேடும் நேய நெஞ்சங்களில் குடியிருப்பவர், தேடாத மனிதருக்கும் வாய்ப்பளிப்பவர், கடன் படைத்து அழகு பார்ப்பவர், மலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவர், தலைவணங்கி கேட்பவருக்கு தந்து மகிழ்பவர், கருணை எங்கும் நிறைந்து நிற்கும் மகா வல்லவர். விழிப்புணர்வு தீபமேற்றுங்கள், அது பலன் தராமல் போவதும் இல்லை.
சரி, பண்ணுவோமா?